குமரியினுடைய வளர்ச்சி நாயகன் எங்களுடைய அண்ணன் மரியாதைக்குரிய பொன்னார் அவர்கள் தலைமையுரை ஏற்க வருகை தருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அருள்மிகு கூட்டாலமோடு பத்திரேஸ்வரி அம்மன் தேவஸ்தானத்தினுடைய சித்திரை திருவிழாவும் இந்து சமய மாநாடும் ஆண்டுதோறும் நடப்பது போல் இந்த ஆண்டும் மிகச்சிறப்பாக நடைபெறுகின்றது. இந்த நிகழ்ச்சியிலே இந்த சமய மாநாட்டினை துவக்கி வைத்து சிறப்பு செய்வதற்காக வருகை தந்திருக்கின்ற தமிழகத்தினுடைய மரியாதைக்குரிய மேதகு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களே, கன்னியாகுமரி மாவட்ட இந்து சமுதாயத்தினுடைய காவலராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற வணக்கத்திற்குரிய சுவாமிஜி ஸ்ரீமத் சுவாமி சைதன்யானந்த ஜி மகாராஜ் அவர்களே, வணக்கம் பாடியிருக்கின்ற குழந்தை செல்வங்களே, வந்தோரையெல்லாம் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற தேவஸ்தானத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய குமரேசுதாஸ் அவர்களே, அறிமுக உரை ஆற்றி ஆற்றுவதற்கு உரை தந்திருக்கின்ற தேவஸ்தானத்துடைய பொருளாளர் முருகன் அவர்களே, நன்றி கூற இருக்கின்ற மரியாதைக்குரிய ராஜகுமார் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற ஆன்மீக பெரியவர்களே, அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேற்றைய தினம் சென்னையில் அகில உலக சைவ சித்தாந்த மாநாடு நடைபெற்றது. ஆறாவது மாநாடு. அந்த மாநாடு அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு பூஜனீய சுவாமிஜி அவர்கள் அத்தனை பேருக்கும் தன்னுடைய வணக்கத்தை செலுத்தி சைவ சித்தாந்தத்தினுடைய பெருமை, சிவத்தினுடைய பெருமை இவற்றையெல்லாம் அந்த அரங்கத்திலே இருந்த அத்தனை பேருக்கும் எடுத்துச் சொன்னதோடு மட்டுமல்லாமல் அது மேலும் பல மடங்கு பெருகி தழைத்து ஓங்க வேண்டும் என்கின்ற தன்னுடைய ஆசையை, விருப்பத்தை மேதகு ஆளுநர் அவர்கள் அங்கே வெளியிட்டார்கள்.
இதற்கு முன்பாக தமிழகத்திலே பல்வேறு ஆளுநர்களை நாம் பார்த்திருக்கின்றோம். தனிப்பட்ட முறையில் எனக்கும் பல ஆளுநர்கள், தமிழகத்தைச் சேர்ந்த முன்னாள் ஆளுநர்கள், பிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய பல ஆளுநர்கள், என்னோடு பணிபுரிந்து இன்று ஆளுநராக இருக்கக்கூடிய என்னுடைய சக தோழர்கள், நண்பர்கள், சகோதரர்கள், அவர்களையெல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன். ஆனால் ஒரு ஆளுநர் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக மேதகு ஆளுநர் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஊர் செழிப்பதிலே அவருக்கு மகிழ்ச்சி, தமிழ்நாடு செழிப்பதிலே அவருக்கு மகிழ்ச்சி. மக்களெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அது தர்மத்தை சார்ந்து செல்ல வேண்டும், தர்மம் தழைத்து ஓங்க வேண்டும் என்கின்ற தன்னுடைய அவாவை எல்லா இடங்களிலும் எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு ஆளுநர் நமக்கு கிடைத்திருக்கின்றார்கள். நம்முடைய கூட்டாலுமூடு ஆலயத்திலும் கூட இதற்கு முன்பாக பல விருந்தினர்கள் வந்திருக்கின்றார்கள். நான் குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது திறப்பு விழாவிலே கலந்திருப்பேன் நான் நினைக்கிறேன். குறைந்தபட்சம் முப்பதாவது நான் கலந்திருப்பேன். இதுவரைக்கும் வந்த வந்து சிறப்பு சேர்த்த விருந்தினர்களிலே தகுதி சார்ந்த பெருமை மிக்க ஒரு விருந்தினராக நம்முடைய ஆளுநர் அவர்கள் வருகையிலே நாம் அத்தனை பேரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இதில் வந்து என்னை பற்றி குறிப்பிடும்போது வளர்ச்சி அப்படின்னு ஒன்று சொன்னாங்க. ஆன்மீகத்தை பற்றி பேசுவதற்கு பூஜனீய சுவாமிஜி அவர்கள் இருக்கின்றார்கள். ஆன்மீகத்தினுடைய பெருமையோடு கூட நாம் செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி பேசுவதற்கு மேதகு ஆளுநர் அவர்கள் இருக்கின்றார்கள். இதே நேரத்தில் இன்னொன்னையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு கடமையிலே நான் இருக்கின்றேன். நேற்று முன்தினம், இன்னைக்கு நாலாம் தேதி, ரெண்டாம் தேதி காலையில் நம்முடைய பாரத பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடிஜி அவர்கள் கேரள மாநிலத்திலே விழிங்கத்திலே ஒரு துறைமுகத்தை திறந்து வைத்திருக்கின்றார்கள். நமக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். நானும் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்தேன். காரணம், அந்த திட்டம் வரும்போது ஆரம்பத்திலே அதற்கான நிதியை பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம் கொடுக்கும் போது அதற்கு முதல் கையெழுத்து போட்டவன் நான் என்கின்ற முறையிலே நான் பெருமைப்படுகின்றேன். அதே நேரத்தில் அந்த துறைமுகத்திற்கு முன்பாகவே சில முயற்சிகளை நாம் அங்கு எடுத்துக்கிட்டு இருந்தோம். நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு ஒரு துறைமுகம் கொண்டு வர வேண்டும் என்று.
அந்த துறைமுகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பணிகள் முடிக்கப்பட்டு முதல் கப்பல் எங்கிருந்து போயிருக்கணும்னு சொன்னா இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்றிருக்க வேண்டும். அந்த அளவுக்கு நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் இருபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கான திட்டத்தை தந்தார். துரதிருஷ்டவசமாக இங்கே இருக்கக்கூடிய சில சுயநலவாதிகள், நாங்கள் அரசியல் பேச வரல, அவர்கள் செய்த துரோகம், பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் நமக்கு தந்த திட்டம் அன்னைக்கு நடக்காம போச்சுது. ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது, நிச்சயமாக அந்த திட்டம் நிறைவேறியே தீரும். அது காலம் எப்போது என்பதுதான் அன்னை முடிவு செய்வாள். அந்த காலத்தை முடிவு செய்வதும் அன்னை முடிவு செய்வாள். ஆகவே இந்த அரசு, பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அரசு, அதனை சார்ந்திருக்கக்கூடிய இயக்கம், நான் மரியாதைக்குரிய மேதக ஆளுநர் அவர்களை இங்கு முதல்ல சந்தித்த உடனடியாகவே கோயிலிருந்து சாமி கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது சொன்னேன், இந்த பஞ்சாயத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முதற்கொண்டு சந்திரகுமார் மூணு இடம் இருந்திருக்கிறாங்க, அதுக்கு முன்னாடி தலைவர்கள் இருந்திருக்காங்க, எல்லாருமே இருந்திருக்கிறாங்க. தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடிக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. எண்பத்தாறு துவங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, அதே போல இங்கே இருக்கக்கூடிய ஒன்றியம் அதனுடைய சேர்மன் இடையில தான் ஒரு பீரியடில் முடிஞ்சு போ இல்லாமல் போச்சு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எண்பத்தாறு துவங்கி இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய சேர்மன் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த அளவுக்கு சாதாரணமாக ஒரு வீட்டில் ஆதரவு கொடுப்பாங்க, ஒரு தெருவில் ஆதரவு இருக்கும், ஆனால் ஒரு பஞ்சாயத்தே கூடி நின்று பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய திட்டங்களுக்கு வரவேற்பு கொடுத்து ஆதரவு கொடுத்து அன்னையினுடைய ஆசியையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்தாக இந்த பஞ்சாயத்து திகழ்கின்றது. அது அப்படியே தொடருவதற்கு அன்னை சக்தியினுடைய அருள் கிட்ட வேண்டும் என்று என்னுடைய பிரார்த்தனைகளை தெரிவித்துக் கொண்டு, நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சுவாமிஜி அவர்களும் மற்றவர்களும் கவர்னர் அவர்களும் பேசியிருக்கின்றார்கள். இங்கே நல்ல தம்பி சார் இருக்காங்க, மற்றவங்களாம் இருக்காங்க. அவங்களுடைய சேவைகள் ஒரு காலமும் மறக்க முடியாத சேவைகள்.
அது இன்னைக்கு பல பேர் தொடர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவருடைய பணிகள் தொடர வேண்டும் என்றும் எப்போதும் இந்த ஆலயத்தினுடைய நிகழ்ச்சி போல் மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தினுடைய நிர்வாகிகளுடைய உழைப்புகள் இன்னும் பல்கி பெருகி ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தை கன்னியாகுமரி மாவட்டத்தில் கூட்டாலுமூட்டின் மூலமாக உருவாக்க முடியும் என்கின்ற நிலையை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.